உங்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சதுக்கு என்ன பண்ண முடியுமோ நல்லா பண்ணிட்டீங்க. இப்படி வந்து விஜய் அவர்கள் புலம்புற மாதிரி தான் அவரோட ரசிகர்கள் அவரை படாத பாடுபடுத்தி விட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருந்தாருங்க. வந்த மனுஷன் கொஞ்சம் மாசா வருவோமே அப்படின்னு ஓப்பன் கார்ல வந்து வந்திருந்தாரு. ஆனா அவரை ரசிகர்கள் போட்டு படாத பாடுபடுத்தி விட்டாங்க. ஏன்னா அவர் நின்றுட்டு இருந்தாரு. அப்போ 2-3 ரசிகர்கள் மேலே ஏறி, வாத்தலைவா வாத்தலைவா, நான் உனக்கு துண்டு போடுறேன், பதிலுக்கு நீ எனக்கு துண்டு போடு, உன்னை பார்த்தால ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு காரு மேலே நின்று பயங்கரமா ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்த விஜயே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாருங்க. எப்பா முத கீழே இறங்குப்பா, உங்களை பார்க்க தானே வந்திருக்கேன், ஏன்ப்பா இப்படி உயிரை வாங்குறீங்க, கீழே இறங்குங்க கீழே இறங்குங்க அப்படின்னு அந்த ரசிகர்களை எப்படியோ கீழே இறக்கி விட்டுட்டாரு. இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் விஜய் தான் இப்படி நொந்து போனார்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் இருந்துக்கிட்டு வழக்கம் போல அவரே கதற விட்டுட்டாங்க. எப்பா அங்கே நிற்காதீங்கப்பா, இங்கே நிற்காதீங்கப்பா, சொல்கிற பேச்ச கேளுங்கப்பா, ஏன்ப்பா இப்படி உயிரை வாங்குறீங்க அப்படின்னு அவரையும் மைக்கில் வந்து கத்த விட்டுட்டாங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது விஜய் ரசிகர்களுக்கு வேணா பெரிய விஷயமா இருக்குங்க. பார்த்தீங்களா எங்கள் தலைவர் மாஸ்க் காட்டிட்டாரு, எங்கள் தலைவருக்கு எவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா அப்படின்னு விஜய் ரசிகர்கள் வேணா இதை பார்த்துட்டு மார்த்தட்டிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கூட்டம் பந்தா இதெல்லாம் கண்டிப்பாக அரசியலுக்கு செட் ஆகவே ஆகாதுங்க. விஜய் அவர்கள் அரசியலில் சாதிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது மக்களை போய் டைரக்டாக பார்த்து பேசணும். அந்த மாதிரி பேசினாதான் மக்களும் பரவாயில்லப்பா விஜய் அவர்கள் நல்லா பேசுறாரு, இவர் வந்தால் ஏதோ நல்லது பண்ணுவார், அதனால இவருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு கொஞ்சமாவது ஓட்டு போட ட்ரை பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு இவர் வர்ற இடத்துலலாம் இவரோட ரசிகர்கள் வந்து விஜயை பேச விடாமல் இப்படி பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்களும் யோசிச்சு பார்த்து போதும்பா இந்த கூட்டத்துக்கு எதுக்கு ஓட்டு போடணும், நம்ம பேசாமல் வேற ரூட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு மக்கள் வந்து இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நமக்கு இப்போதாங்க புரியுது விஜய் ஏன் Y+ security வாங்கினாருன்னு. நம்ம கூட விஜய் அவர்கள் வந்து வேற யார்கிட்ட இருந்தும் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு தான் Y+ security வாங்கினாருன்னு நினச்சோம். ஆனால் இப்போதான் புரியுது விஜய் அவர்கள் வந்து வேற யாருக்கும் பயந்து Y+ security வாங்கலை, அவரோட ரசிகர்களுக்கு பயந்து தான் Y+ security வாங்கியிருக்காரு போல. ஏன்னா ரசிகர்கள் பண்ற வேலை அப்படி தாங்க வந்திருக்கு. தவெக கட்சிக்கு எதிரி திமுகவோ அதிமுகவோ கிடையாதுங்க, விஜய் கட்சியில இருக்கிற விஜயோட ரசிகர்கள் தான். ஏன்னா இன்னமே விஜயை வந்து விஜய் ரசிகர்கள் ஹீரோவா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவர் என்ன பேச போறாரு, என்ன பண்ண போறாரு அப்படின்னு எதையுமே வந்து பார்க்க விட மாட்டாங்க. எப்பா வா தலைவா வா தலைவா, நாங்கள் இன்னும் உன்னை ஹீரோவா தான் பார்க்குறோம் அப்படின்னு இன்னமே மாசு அப்படி இப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் படத்தில் வேணா இது மாசா இருக்கும், நிஜத்துல வந்து இது புஷா தாங்க வந்து போகும். அதனால தவெக கட்சி அரசியலில் சாதிக்கணும் அப்படின்னா மற்ற அரசியல் கட்சிகள் எப்படி எஃபெக்டிவாக அரசியல் பண்ணுறாங்களோ அது மாதிரி எஃபெக்டிவாக அரசியல் பண்ணால் மட்டும்தான் அரசியலில் சாதிக்க முடியும். இல்லைன்னா பேசாமல் ரசிகர்கள் ஓட்டை மட்டும் வாங்கிட்டு போக வேண்டியதாங்க. இதுக்கப்புறமாவது இந்த விஷயத்த ரசிகர்கள் புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.